சமூக பாடம். காடுகளில் வாழ்ந்து காய்கனிகளை உண்டு மாடுகளை வளர்த்து வாழ்ந்தவர்கள் ஆசிரியர்கள், ஆரியர்கள்.
சுப்ரி, இது அகிலா மாட்டா கொடுத்த.
ஐயோ, லெட்டர் இது கையில கிடைச்சு கொடுத்து. இது கொண்டு அவ அண்ணா மன்னிக்கல காமிச்சா.
ஒரு சமூக பாடம் ஒண்ணு காமிப்பேன். வேண்டாம், பாத்துட்டீங்கன்னா அப்புறம் இந்த தெருவுல வேற யாராத்துலயும் லெட்டரே கொடுக்க மாட்டேன். நீ போ, நீ போ. அகிலாக்கு லெட்டரா? அது யார் அவன்? யாருக்கு தெரிஞ்சு? இப்படிக்கு உன் காதலன் தியாகு. தியாகு இல்ல, சுப்பேணி.
நம்ம பையன் படு சூட்டிக்க காத்தால இருந்து புஸ்தகம் கையுமாக இருக்கான்.
இந்து மகாசமுத்திரத்தை ஹனுமார் தாண்டிய போது லங்கையில் சூரபத்மன் தர்பையுடன் சென்று விட்டார். அன்பே, துணி நனைந்தது உலர்த்தி வைத்தாய். துணி இல்லை எனக்கு. இருக்கே. ஓஹோ, துணிவில்லை எனக்கு காதலை உன்னிடம் நேரடியாக சொல்ல. நீ வெள்ளை புடவையில் தேவதை போல் என் கண்ணுக்கு காட்சி அளிக்கிறாய். இன்னுமா அவள் மெல்லுவது போல் காதலை மெல்லுகிறாய்? உடனே பதில் சொல்லு மனதில் உள்ளதை. இப்படிக்கு உன் காதலன் சுப்பினி.
ஏண்டா துணி உணர்த்துறது நான் தான், அவலம் என்கிறது நான் தான்.
வாங்க.
வெள்ள புடவையில தேவதை மாதிரி தோன்றேனா உனக்கு?
இல்லையே, நெஞ்சு முறப்புதலையே மாதிரி இருக்க.
வாடா இங்க. ஏண்டா எனக்கு லவ் லெட்டர் நீ?
என்ன தள்ளு இருக்கா?
எதுக்காக குழந்தை அடிக்கிறேன்? படாத இடத்துல பட்டு பாருங்க. வாய் முடண்டா. எதுக்காக அடிக்கிறேன்? லவ் லெட்டர் எழுதிருக்கான். லவ் லெட்டர் யாருக்கு? நேக்குதான், நேக்குதாண்டி. உங்களுக்கா? வச்சுக்கோங்க.
ஐயோ கர்மம் கர்மம். ஏய் பாட புஸ்தகத்துல முண்டகிட்ட பொம்னாட்டி போட்டோ வச்சுட்டு இந்த மொட்டை பாட்டி நீ எழுதுறியா?
ஏன் நீ நினைச்சா?
மகாபாவி எல்லாமே
லவ் லெட்டர்
எல்லாமே.
அப்பாவுக்கு மாறும் தோண ஒண்ணுதான்.
பண்ணிட்டு கிண்டல் வர பண்றியா? கிண்டல் நேற்று தெரியும், இவன் எழுதிருப்போம் இவன் எழுதிருப்பான். பொம்மநாட்டிகள் குளிக்கிறச்சே பட்டா விடுறான் பட்டா விடுறேன்னு ஓட்டு மேல நின்று பாத்ரூமே பார்க்கும். சரி என்ன கீழே இறங்கி வந்து பாத்ரூம் வழியா பார்க்கும்.
சாஸ்திரிகளே, உங்க குழந்தைக்கு மூளை வளரலே தவிர ஆசை நல்லா வளர்ந்துருச்சு. நெத்தியில பார்த்தா இதயம் ம் குங்குமம்.
குங்குமம்.
ஏன் சாவி தினத்தந்தி ஆனந்த கூட எல்லாத்தையும் நெத்தியிலே வச்சுக்கோ. இந்த பாருங்க, முதல்ல உங்க குழந்தைக்கு உடனடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கோ. இல்லைன்னா உங்க குழந்தை கல்யாணம் ஆகாம பல குழந்தைகள் தாப்பனம் ஆயிடும். ஏண்டா என்ன பாக்குற? டா ஐரா, நீ லவ் லெட்டர் கொடு, அதுல ஒன்னையும் ஃபால்ட் இல்ல. ஆனா விதவைய நீ காதலிக்கிறியா இல்ல கண்ணாலம் கட்டிக்க போறியாங்கிறது தான்ப்பா விஷயமே. கீது வாய் மட்டும் திருடி வயசு வித்தியாசம் பாக்குறது இல்லையா? போய் போய் மாமிக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கியே, நீயும் ஒரு ரசனையும். டா ஏமா, இது ஒரு கஷ்மாலம். என் பிள்ளையா இருந்தாங்காட்டி இந்நேரம் வெட்டி அடுப்புல வச்சிருப்பேன்.
நீ குழம்பு வைக்கிறதுலயே இரு. நீ
கழிச்சட சின்ன வயசுலயே அப்பா விளையாட்டு விளையாடுவானே, பாக்குறத பத்தியா இல்லையா? அப்பா அடிக்கிறாருன்னு அதான் டக்குன்னு என்ன விளையாடலாம். நீங்க வாங்க.
பிரம்மா வந்து வந்து போற.
அப்பா போட்டோ எல்லாம் நல்லா இருந்ததா?
இத்தனையும் நமக்கு நடக்க வேண்டியது. டேய் சுப்பினி, நீ தியாகிடா.
என்னடா இப்பெல்லாம் ஊரை சுத்தாம ஏறும்லயே பழியா இருக்க, என்ன விஷயம்? கட்டியா கடன் வாங்கினியா? தலைமறைவா இருக்க.
சச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. உன் மாதிரி எல்லார்ட்டையும் மாமி மாமின்னு சகஜமா பழகிற சுபாவம் எனக்கு இல்ல. இருந்தா இந்நேரம் பிடிச்சிருப்பேன்.
யாருன்னு சொல்லு, முடிஞ்சா ஹெல்ப் பண்றேன்.
அதோ அவதான்.
ராஸ்கல். இங்க ஒவ்வொரு குடும்பமும் என்ன ஃபேமிலியில ஒருத்தனா நினைக்கிறாங்க. அதான் நீ சொன்னதும் என்ன மறந்து அடிச்சிட்டேன். இனிமே இந்த மாதிரி எண்ணத்தோட இங்க வராத.
என் தலையில எழுத்து இந்த அகிலா என் கச்சேரிக்கு வரணும், அவளுக்கு என் வேல்யூ தெரியுங்கிறதால இங்க இருக்கிற அவன் அவனுக்கு டிக்கெட் கொடுத்து வேண்டியிருக்கு. மாமி, மாமி.
யாரு? தியாகுவா? என்ன?
இன்னைக்கு என்னோட நூறாவது கச்சேரி, அதுக்கு காம்ப்ளிமெண்டரி டிக்கெட். நீங்க அவசியம் வரணும்.
அதுக்கு என்ன, பேஷா வந்துடுறேன். ஓசியில பாஸ் கொடுத்துருக்கேன். உன் பாட்டை கேட்கறதுக்கு பட்டு புடவையும் கட்டிட்டு ஜாம் ஜாம் வந்துடுறேன். மாமாவை கூட்டிட்டு வரலாம் இல்லையா?
மாமா இல்லாமலா?
அதானே.
மாமா, சத்தி மாமா.
யாரு? தியாகுவா? வாடா வா வா. என்ன சமாச்சாரம்?
என்ன மாமா, என்னோட நூறாவது கச்சேரிக்கு காம்ப்ளிமெண்டரி டிக்கெட். நீங்க அவசியம் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஓகே?
ம், கண்டிப்பா வந்துடுறேன்.
நூறாவது கச்சேரி மாமா? தொண்ணூத்தி ஒன்பது தரம் சரியா வரலன்ட்டு நூறாவது தரம் ட்ரை பண்ண போறேன்.
சுப்பினி,
மாமா, நானும் கச்சேரிக்கு வரேன். ஆனா இன்னைக்கு டிக்கெட்லாம் வேணாம், குச்சி முட்டா வேணாம் கொடுங்க, வந்துடுறேன்.
அங்க வா, எல்லாம் வாங்கி தரேன்.
மாமா, உங்க கச்சேரிக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஐடியா சொல்றேன், கேட்டுக்கிறேன்.
யார் யார் ஐடியா கொடுக்கறதுன்னு விவஸ்தையே இல்லாம போச்சு.
தியாகு, அப்படி சொல்லிடாதடா. என் புள்ள பிரமாதமான ஐடியா எல்லாம் கொடுப்பான்.
ஆசீர்வாதம் பண்ணு.
தீர்க்காசா இருக்கணும்.
நான் சொல்லித்தரேன்.
மாமா, உங்க கச்சேரியில உங்க பாட்டு மட்டும் இருந்தா நல்லா இருக்காது, கூடவே ஜெயமாலினி ஒரு மாதிரி ஆட விட்டுருங்க, ஒரு கிடுகிடுப்பா இருக்கும்.
கர்மம் கர்மம்.
அது ஒண்ணு இல்ல, அப்பாவுக்கு டி ஆர் ராஜகுமாரி தான் பிடிக்கும்.
நான் எட்டு முளை வேஷ்டிய திரும்ப திரும்ப நாலு நாளைக்கு கட்டிக்கிற மாதிரி நீயும் இந்த புடவைய வச்சுட்டே காலத்தை ஓட்டிட்ட. ஊசி வச்சாலே கிழியுதே.
ஏன் வாங்கி கொடுக்கறது தானே, யார் வேண்டானது? போன வாரம் தான் உங்க ஹெட் கிளார்க் ஆம்படையா வெள்ளிக்கிழமைன்னு வெத்தலை பாக்குல புடவை வச்சு கொடுத்தா.
சார் அடடே, இப்படி இப்படி இப்படி.
வாங்க சார், குடிஞ்சு வாங்க, இடிச்சுட்டு போறேன்.
வாங்க உட்காருங்க.
அருந்ததி சார் யார் தெரியுமோ? ஃபேமஸ் சிங்கர் தியாகு, மாடியில தான் குடியிருக்கார்.
பார்த்துட்டு இருக்கோமே தவிர பேசினது இல்ல. இன்னைக்கு ஈவினிங் சிட்டி ஹால்ல நூறாவது கச்சேரி, என்னோட ஹண்ட்ரட் பெர்ஃபார்மன்ஸ். கண்டிப்பா ஆத்துல எல்லாரும் வரணும். இதுல மூணு சீட் போட்டு வச்சிருக்கேன், இந்தாங்க.
எங்க சார் வயத்து பாட்டை பார்க்கவே நேரம் சரியா இருக்கு, உங்க பாட்டை கேட்கவா போது இருக்கு.
எங்க ஆத்துக்காரருக்கு வயசு முப்பத்தி ரெண்டு, ஆனா ஆபீஸ்ல சர்வீஸ் ஐம்பது வருஷம்.
என்னது முப்பத்தி ரெண்டு வயசுல ஐம்பது வருஷம் சர்வீஸா? அது எப்படி?
ஓவர் டைம் செய்யறாரு.
Good joke, good joke.
இவரை தேடி வாக்கப்பட்டதை விடவா ஜோக் இருக்கு. நாலு இடம் போவோம், சினிமா, டிராமா, கச்சேரி, ஒன்னும் கிடையாது.
அப்படியா? இன்னைக்கு உங்களையும் அவாளையும் கூட்டிட்டு நிச்சயமா என் கச்சேரிக்கு வரார்.
இருக்கோ, நான் போய் காப்பி எடுத்துன்னு வரேன்.
இல்ல இல்ல, நான் காஃபி எல்லாம் சாப்பிடுறது இல்ல. மாமி, நீங்க வெடுக்கு வெடுக்குன்னு பேசுன ரொம்ப பிளேன், சிலர மாதிரி உம்முன்னு உம்மனா மூஞ்சி மாதிரி இல்லாம.
இவாத்து மனுஷா பூரா ஊம குசும்புகள்.
ஆமாண்டி, உங்ககிட்ட மாட்டி தவிக்கிறோமே, நாங்க ஊம குசுமுங்க தான்.
ஆமா, உங்களுக்கு எந்த பக்கம்?
மன்னார்குடி பஞ்சாமி தீட்சிதர் வகையரா.
மன்னார்குடியில எங்க? ஆட, நானும் தான்.
அப்படியா?
நம்ம பம்பாய் ராமு தெரியுமோ இல்லையோ, அவரோட சொந்த தம்பியோட மச்சனம் தான் நான்.
அட, ரொம்ப கிட்டக்க வந்துட்டல.
ம், நெருங்கிட்டு தான் இருக்கேன். அப்போ இன்னைக்கு என் கச்சேரிக்கு நிச்சயமா வரேன்.
என்னன்னா கேக்குறாரு?
அதுதான் சுத்தி வளைச்சு தாயாதி பங்காளியா போயிட்டல, அப்புறம் என்ன போவோம் சார். அவசியம் வரோம் சார்.
ம்,
சரி வரேன், தியேட்டர்ல பாத்துக்கிறேன்.
நல்ல பிள்ளை.
அதுதான் காம்ப்ளிமெண்டரி கொடுத்துட்டாரடி, அப்புறம் என்ன சர்டிபிகேட்? நல்ல இல்ல.
அகிலா வரலையோ?
டிரைவர் தியாகு சார் வண்டியை சென்ட்ரல் ஸ்டேஷன் கொண்டு வச்சுனாரு, பாம்பே மேல பிடிக்குமா, சீக்கிரம் கொண்டு டிராப் பண்ணிடு. சாருக்கு thanks சொல்லு. ஆ ரைட் பாய். என்ன பார்த்துன்னு நினைக்கிற?
தியாகுக்கு தான் நம்ம மேல எவ்வளவு மதிப்பு, எத்தனை பிரியம். ஆத்துல இத்தனை பேர் இருக்குச்சு, நமக்கு மட்டும் ஸ்பெஷலா கார் வச்சு அனுப்பிச்சிருக்காரு பாத்தேளா.
பாராட்டணும் போ, பசி வயிற்று வா உள்ள.
இல்ல
என்னது இது? கதவை சாத்திங்களே? அகிலா,
என்னது கதவை தட்டத்தில் திறக்க மாட்டேங்கிறா?
அதானே.
இப்படி ஒரு நாள் இருந்தது கிடையாது.
அகிலா, அகிலா,
இல்ல
என்ன இப்பதான் கச்சேரி முடிஞ்சு வர்றடா? இத்தனை கட்டியமா தங்க கதவை திறக்கல?
அவ தூங்குற போல் இருக்கு.
அப்படி என்ன தூக்கம்? ஆமா, அவளை ஒண்ணு நீங்க கிட்ட கிட்ட இல்லையே. ஏன்னா இந்த காலத்து பெண்களுக்கு அசட்டு துணிச்சல், மரணத்துக்கு பயப்படாதது. அதனால சொல்றேன். செத்த இருக்கும்.
அவள
சும்மா இரண்டி. அகிலா, கச்சேரியா கச்சேரி மண்ணாங்கட்டி நம்ம கெட்ட கேடு கச்சேரி ஒண்ணுதான்.
தங்கமா தங்கம், என்ன பொண்ணுமா நீ? உடம்புல கொஞ்சம் கூட பயமும் அக்கறை இல்லாம கதவை திறக்க வேண்டாமோ? செத்த நாளில சித்த கதவை பிடிக்க வச்சுட்டியே.
ஏய், ஏண்டி கதவை சாத்திண்ட? செவிட்டு முண்டமே.
அவதான் செவிடின்னு தெரியுமே, அதை பிரகடனம் பண்ணுமா?
என்ன உன் தங்கைக்கு காது செவிடா?
ஆமா சார், அவளுக்கு சின்ன வயசுல விஷ ஜுரம் வந்தது. திடீர்னு ரெண்டு வாரம் அடைச்சு போச்சு. வழக்கமா கையில நூல் கயித்து கட்டிண்டு மறுமுனைய வாச கதவுல கட்டிடுவா. இழுத்தா திரும்பி பாப்பா. இன்னைக்கு மறந்துட்டா போல் இருக்கு.
அப்படியா?
தங்க பேச எடுத்தா வெண்ணையா உருகிடுவேல.
தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுங்கிற மாதிரி உன் தங்கைக்கு வந்தது தாப்பாவோட போயிடுச்சு. நல்ல வேளை யாரும் இல்ல. மத்தவா இருந்திருந்தான்னா இந்த பொண்ணோட தலை உருளும், அவளா மெல்லுவா. நம்ம மாதிரி நடுத்தர குடும்பத்துல இப்படி சில ஊனங்களை மூடி மறைக்க வேண்டியது இருக்க. இத சொல்றேனே, என் ஒய்ஃபு என்னோட இருபது வருஷமா வாழ்ந்துட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிதான் செத்துட்டா. அவளுக்கு யானைக்கால் ரொம்ப நாசுக்கா புடவைய தரையில புரண்ட மாதிரி தழைய தழைய கட்டிண்டு என்னமா சமாளிப்பா தெரியுமோ? மனுஷாலே கட்டிக்க மாட்டா. ஆஸ் ஹஸ்பண்ட் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்ன செய்யறது. அதிலே இது விலை போல சரக்காச்ச, இந்த ரகசியத்தை வெளியில தெரியாம தான் காப்பாற்றணும்.
சரஸ்வதி உதயவேலை ஜெகதீஸ்வரி சரியான வாக்கு சொல்லு. ஒரு கிராம தேவதி மசான கருப்பா மதுர வீரசுவாமி அகோதி வீரபத்ரா நலிமையான வாக்கு சொல்லு. சுத்தமான வாக்கு சொல்லு. என் பகவதி அம்மா நலிமையான வாக்கு சொல்லு.
கொஞ்சம் மெதுவாதான் துணியை துவையண்டி, காலெல்லாம் அடைக்கிறது.
நல்லா இருக்கு. அப்பளத்தெல்லாம் காய போட்டல? ஓ, அப்பவே காய போட்டேனே. காக்கா வராதம்மா? காக்கா வராத வழி பண்ணிருக்கேன்.
இந்த ஆத்துல போட்டது போட்ட இடத்துல இருக்க மாட்டேங்கிறது. கோட்டை காணுமே. யார் எடுத்தாலோ, யார் எடுத்து எவர் செல்வர் பாத்திரத்துக்கு போட்டாலோ தெரியலையே. இருவா, வேற எங்கேயும் போடாதே, நான் வந்துடுறேன்.
இதுக்கும் ஏதோ கேஸ் வந்திருக்கு போல இருக்கு. எவன் போராத காலமோ பேச தெரியாத பேசி அவனுக்கே தண்டனை வாங்கி கொடுத்துட்டு போறது.
கோட்டு இங்க இருக்கு, யார் எடுத்துட்டு வந்திருப்பா? இது யாரு அப்பளம்? பாட்டி அப்பளம். அவ என்ன நினைச்சுட்டு இருக்கா? இது லாயர் கோட்டா இல்ல லோயர் கோட்டா? பாக்குறவர்கள்
அறிவு இருக்கா உங்களுக்கு?
மொட்டை மாடி அப்பளம் உனக்கு காக்கா வரைக்கும் என் கருப்பு கூட்டு தான் கிடைச்சதா? இன்னைக்குன்னு திடீர்னு கேஸ் வந்திருக்கு. என் கட்சிக்காரன் என்னை பத்தி என்ன நினைப்பான்?
பெரிய பாரிஸ்டர் நினைப்பு. ஹைகோர்ட்டே பார்த்தது இல்ல. கோர்ட்டுக்கு போறதுக்கு பஸ் நம்பர் தெரியுமா? சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டை.
வந்து
கோர்ட்டு போய் உளராம பேசுங்க.
பரவாயில்ல வச்சுக்கோங்க, பம்பாயில தான் ரொம்ப சீப்பா இருக்கு.
அவகிட்ட நிறைய புடவை இருக்குச்சு. ஏன்
ஆசையா என் சிஸ்டருக்கும் உங்க சிஸ்டருக்கும்.
சாமர்த்தியத்தை பார்த்தாலோ நான் எங்க வாங்கிக்க மாட்டேனோன்னுட்டு என்ன சிஸ்டர்னு சொல்லிட்ட. இனிமே மறுத்தா நன்னா இருக்காது. புடவைய பாத்தியோ?
மன்னி, இது உனக்கு தான் நன்னா இருக்கும், நேக்கு மேட்ச் ஆகாது, நீயே கட்டிக்கோ.
ம், இது நேக்கு நன்னா இருக்கு. அவ வேண்டாங்கிறா, இது என்ன பண்றது? ஆ, என் தங்க ரமாக்கு கொடுத்துடுறேன்.
ஐயோ கருமம்.
ஆ, கேட்க மறந்துட்டேனே, உங்க ஜாதகம் ஒரு காப்பி நேக்கு வேணும்.
தரேனே, எதுக்கு?
என் தங்கைக்கு. ஆமா, நீங்க என்ன கோத்திரம்?
நீங்க எந்த கோத்திரம்?
கவுண்டன்ய கோத்திரம்.
நானும் அதேதான், ஒரே கோத்திரம், சகோதரி முறை. சோ உங்க தங்கைக்குன்னா முடியாது. அப்ப நான் வரேன் சார்.
ஏண்டா தியாகு, புதுசா புதுசா வந்திருக்கிற வாசுவோட ரொம்ப நெருக்கமாமே. சும்மாவா சொல்ற? காரணம் இல்லாம காரியம் இல்லைன்னு. தியாகு இப்போலாம் வாசுவோட ரொம்ப ஈஸி.
ஏய் அம்மா, அந்த குற்றத்துக்கு இந்த புள்ளைய நான் குலாம் குலாம் தெரியுமா? ஐயா
என்னடி மூக்கு மூலியமா தங்கி இருக்காள.
ரொம்ப நேக்கு வேண்டிய வளர்த்து கல்யாணம். அவ சாஸ்திரி இல்லைன்னா பரவாயில்ல, உங்க லைட் மியூசிக் வேணும்னு ஆசைப்படுறா. என்ன சொல்றேன்?
சாரி சார், நான் கல்யாண கச்சேரி எல்லாம் ஒத்துக்கிறது இல்ல. ஏன்னா நம்ம பாடிண்டே இருப்போம், உபத்திரம் வந்து போயிட்டே இருப்பாங்க சாப்பிடறதுக்கு. நேக்கு மூட் அவுட் ஆயிடும்.
சரி, உனக்கு டைம் இல்லைன்னு அவங்க கிட்ட சொல்லிடுறேன். ஓகே,
எதுக்கு டைம் இல்லைன்னு போய் சொல்லணும்? நான் கல்யாண கச்சேரி ஒத்துக்கிறது இல்லைன்னு நிஜத்தையே சொல்லிடுங்களேன்.
வரட்டுமா? வாங்க.
நமஸ்காரம். நீங்க என்ன மாரியம்மன் கோயில் பூஜாரியா? இல்ல மீச பெருசா இருக்கேன்னு பார்த்தேன். நல்ல ஆட்டுக்கடா ஜாட. தியாகுமாமா, தியாகுமாமா, நேக்கு வேர்க்கடல பர்த்திக்கு பத்து பைசா தந்தேன்னா நான் உங்களுக்கு ஒண்ணு தருவேன்.
என்ன என்னது?
பார்த்தேளா லெட்டர்? நீங்க ஊருக்கு பிறந்தப்ப வந்தது. உங்க அக்கா எழுதியிருக்கா.
எப்படா தெரியுங்க அக்கா எதிர்க்கானே?
நான் தான் லெட்டர் பிரிச்சு படிச்சுட்டேனே.
மத்த லெட்டர் படிக்கிறது தப்புன்னு தெரியாதா?
படிச்சுட்டு அப்படியே வச்சாதான் தப்பு. நான் தான் மறுபடியும் ஒட்டி வச்சிருக்கேனே. நேக்கு இந்த புறத்தியாருக்கு வந்த லெட்டர்ஸ்னா சும்மாவே இருக்க முடியாது, பிரிச்சு படிச்சுட்டே இருப்பேன். ஐயா பூபதி மாமா, நீங்க அப்பப்போ இந்த சிகரெட்டை இன்ஜின் மாதிரி புகைச்சுட்டே இருக்கல, இந்த வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா நே கத்துறேடா?
எல்லாம் அப்புறமா சொல்லி தரேன்டா.
வெறும் உடம்புல கைய வைக்காத, ரொம்ப கூர்மா இருக்கு. அப்ப மாமா நான் வரட்டுமா? வரட்டுமா? வரும்படி வருதே.
இந்தா பத்து பைசா பர்ஃபி வாங்கிக்கோ. இன்னொரு பத்து பைசா போய் சாக்லேட் வாங்கிக்கோ.
அம்மா ஒரு சின்ன டவுட், எந்த பத்து பைசாக்கு சாக்லேட், எந்த பத்து பைசாக்கு பர்ஃபி?
ஐயோ, எதையாவது வாங்கி தொலையண்டா, போயண்டா.